வணக்கம். ஒரு பத்து பதிமூணு நாட்கள் இடைவெளி காணொளி போடலை. இப்போ மீண்டும் காணொளி பதிவு தொடருது. நேற்று முன்தினம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், சட்ட ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்கட்டண உயர்வுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அண்ணன் seeman அவர்கள் தலைமையில் நடந்துச்சு. அண்ணன் வந்து ஒரு மணி நேரம் பேசியிருந்தாங்க. அந்த ஒரு மணி நேரம் பேச்சும் அதில் ரெண்டு முறை பாடப்பட்ட அந்த உலக புகழ் பெற்ற பாடல் அது வந்து ஒட்டுமொத்த திமுகவோட கூடாரத்தையும் இன்று வரை கதற வைத்திருக்கிறது. அவ்வளவு காத்திரமா கடுமையா திமுக நோக்கி விமர்சனத்தை வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் விமர்சனம் வைக்கலாம், எந்த தவறும் இல்லை. ஏன்னா திமுக அந்த மாதிரி நாம காத்திரமா கடுமையா வைக்கிற அளவுக்கு அவங்க வேலைகளை செய்கிறாங்க. ஏன்னா அவங்க செய்யக்கூடிய அரசியலுங்கிறது இழிவான கீழ்த்தரமான ஒரு அரசியலாக இருக்கு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு அண்ணா சொன்னாங்க. அதே அண்ணா வந்து மாற்றாந்தோட்டத்தை மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னாங்க. அப்படி குறைந்தபட்சமான நாகரிகத்தையும் பண்பாட்டையும் பேணி காத்தது அறிஞர் அண்ணா. அந்த அண்ணா தொடங்கிய திமுகவில் இன்னைக்கு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க அதிகாரம், அதிகார பசி கொண்டு தெரியுது. அதுல வந்து ஒரே குடும்பம் ஆதிக்கம் செய்யுது. ஐயா கருணாநிதி குடும்பங்கிற நிலை மாறி ஐயா ஸ்டாலினோட குடும்பமா மாறி போச்சு. இன்னைக்கு ஐயா கருணாநிதி ஆண்டாங்க, இப்போ ஐயா ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்காங்க. நாளைக்கு உதயநிதி, அதுக்கு பிறகு இன்பநிதின்னு ஒரே குடும்பம் வந்து ஆதிக்கம் செய்யக்கூடிய ஒரு நிலையா இருக்கு. இதுல திமுகவோட இந்த ஆட்சியில வந்து எல்லா இடத்துலையும் லஞ்சம், ஊழல், கொள்ளை எல்லாமே நடக்குது. அதை மூடி மறைப்பதற்கு மறைப்பதற்கு வந்து அவங்க கொள்கை கோட்பாடுன்னு வேஷம் போடுறாங்க. அதுக்கு கொஞ்சம் பெரியார் எடுத்துக்கிறாங்க, கொஞ்சம் அண்ணாவை எடுத்துக்கிறாங்க, கொஞ்சம் முற்போக்கு எடுத்துக்கிறாங்க, கொஞ்சம் திராவிட மாடல் எடுத்துக்கிறாங்க, கொஞ்சம் விடியல், கொஞ்சம் சமூக நீதினு என்னென்னமோ வார்த்தைகளை போட்டு இந்த ஆட்சியோட குறைகளை குற்றங்களை மூடி மறைக்கிறாங்க. இந்த ஆட்சியின் குறைகளை குற்றங்களை வந்து யாராவது சுட்டி காட்டினாங்கன்னா, யாராவது எடுத்து வச்சாங்கன்னா அவங்க மேல தாக்குதல், கொடும் தாக்குதல் தொடுக்கப்படுது, அவதூறு பரப்புரை செய்யப்படுது. சபீர் அகமது பேசுறாரா, அவர் மீது அவதூறு பரப்புரை. ஐயா மணி பேசுறாங்களா, பத்திரிகையாளர் மணி பேசுறாங்களா, அவங்க மேல அவதூறு பரப்புரை. இல்லை வந்து மறைமுகமான மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள், நெருக்கடிகள், அரசியல் அழுத்தங்கள் எல்லாமே கொடுக்கப்படுது. அந்த வகையில் naam tamilar கட்சி சமரசம் இல்லாம திமுகவோட அயோக்கியத்தனங்களை, மோசடித்தனங்களை, ஊழல் லஞ்சத்தை, இவங்களோட இரட்டை நிலைப்பாடுகளை தொடர்ச்சியா தோலுரிச்சு வர்றோம், சமரசம்லாம் இழுத்து வர்றோம். அதனால naam tamilar கட்சி திமுகவுக்கு வந்து பெரிய உடுத்தலா இருக்கு. அதனால naam tamilar கட்சியை வீழ்த்துவதற்கு ஒரு இழிவான ஒரு காரியத்தை செஞ்சாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாட்களா அதான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது அண்ணன் saattai duraimurugan கைது செய்யப்படுறாங்க. எதுக்காக கைது செய்யப்படுறாரு? அவர் வந்து அந்த பாட்டை பாடிட்டாரு, சதிகாரம் கருணாநிதியில பாட்டை பாடிட்டாரு, அதனால கைது பண்றோம்னு கைது பண்ணாங்க. ஆனா அதுக்கு உண்மையான காரணம் அதுவல்ல, கைதுக்கான உண்மையான காரணம் அதுவல்ல. மாறாக கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல அறுபத்தெட்டு பேரை பலி கொண்ட அந்த கள்ளச்சாராய மரணங்கள் குறித்தான காணொலி பதிவை போடுகிற போது சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு அந்த கண்ணுக்குட்டிங்கிற முதன்மை குற்றவாளி வீட்டுல இருந்து பேசுறாரு. அந்த காணொலி பதிவு இருக்குல்ல, அது தீயா சமூக வலைதளங்கள்ல பரவுது. அப்பவே வந்து குறி வச்சுட்டாங்க அண்ணன் துரைமுருகன் அவர்களை கைது பண்ணணும் அப்படின்னு. குறி வச்சு எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரை முடிஞ்ச உடனே, கடைசால் பரப்புரை முடிஞ்ச உடனே அதுல பேசிய பேச்சையும் அந்த பாட்டையும் எடுத்துக்கிட்டு அடுத்த ரெண்டு நாள்ல கைது பண்றாங்க. தென்காசியில கைது பண்றப்ப கைது பண்றப்ப பின்பற்ற வேண்டிய விதிகளை கூட பின்பற்றல. அவங்க அத்துமீறி அடாவடித்தனமா நடந்துக்கிட்டு காவல் நிலைய வாகனத்தெல்லாம் ஏற்றி கொண்டு போகணும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் யாரா இருந்தாலும். ஆனா காவல் நிலைய வாகனத்துல ஏத்தாம இவங்க அண்ணன் துரைமுருகனோட வண்டியில ஏத்திட்டு போய் அந்த வண்டி மீது இன்னொரு வண்டியை மோத விட்டு விபத்தை ஏற்படுத்தி ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி அப்புறம் சிறைப்படுத்த முயற்சி பண்றாங்க. நீதிபதி மறுத்தர்றாரு. இடைப்பட்ட நேரத்துல வந்து அவங்க மொழியை அலைபேசியை பறிச்சிடுறாங்க. அந்த அலைபேசி வந்து பறிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, இப்ப நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதிமுக ஆட்சி காலத்துல சிறைப்படுத்தப்பட்டேன். சிறைப்படுத்தப்பட்டப்ப என் அலைபேசி, என்னோட கை கடிகாரம், கையில போட்டிருந்த அந்த காப்பு, அப்புறம் இடைவார் அந்த பெல்ட்டு எல்லாமே வந்து அவங்க எடுத்து ஒரு பையில போட்டு அவங்க வச்சுட்டாங்க. நான் வந்து அறுபத்தெட்டு நாள் நம்ம இருந்தேன். இருந்துட்டு வெளில வந்த பிறகு எழுதி எழுதி கொடுத்தேன், கையெழுத்து போட்டேன், அவங்க கொடுத்துட்டாங்க. அதில் எதுவுமே செய்யலை. அதே போல வந்து அண்ணன் துரைமுருகன்ட்டு அந்த அலைபேசி உள்ளிட்ட பொருட்களில் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுச்சு, வாங்கப்பட்டுச்சு அப்படின்னா அதை ஒரு பையில போட்டிருந்து அவங்க விடுவிக்கப்படுறப்ப கொடுக்கணும். இதுல வந்து விடு ராத்திரியே விடுவிக்கப்படுறாங்கிற பட்சத்துல ராத்திரியே கொடுத்துருக்கணும். ஆனா அப்படி பண்ணாம இதுல வந்து பேச்சு பேச்சுனாலதான் வழக்கு, மேடையில பேசுறதுதான் வழக்கு, மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் வழக்குக்கு சம்பந்தமே இல்லைன்னா கூட வழக்குல சேர்க்கிறோம், வழக்குல வந்து இந்த அலைபேசிக்கும் தகவல் தொடர்பு சாதனத்துக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு வழக்குல அலைபேசியை சேர்த்து நாங்க நீதிமன்றத்தை கொண்டு ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல உள்ள தகவல்களை, அதுல உள்ள ஒளிநாடாக்களை எடுத்து திமுகவோட இணைய கும்பல்கிட்ட கொடுத்து ஒவ்வொன்றா சமூக வலைதளங்கள்ல பரப்புறாங்க. இது மிகப்பெரிய முறைகேடு, மிகப்பெரிய குற்றம். ஏன்னா இதே நாட்டுல பெகாசஸ் மென்பொருள் விவகாரம் வந்து பத்தி எரிஞ்சிருக்கு. எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களை வந்து வேவு பார்க்கலாம், அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்தை எப்படி பறிக்கலாம் அப்படின்னு. அதே போல ஒட்டுக்கேட்பு விவகாரம் பத்தி எரிஞ்சுச்சு அதுவும். அப்படிப்பட்ட நாட்டுல தனிப்பட்ட அலைபேசி உரையாடல்களை, ஒளி நாடாக்களை, புகைப்படங்கள் எடுத்து அவங்க ஒப்புதல் இல்லாம விருப்பம் இல்லாம எடுத்து வெளியே விடுறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதுவும் காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு அலைபேசி. அங்க இருக்கக்கூடிய அலைபேசியில இருந்து தகவல்கள் எடுக்கப்பட்டு முழுக்க முழுக்க திமுகவோட இணைய கும்பல் கொடுக்கப்பட்டு ஒரு அப்பட்டமான மிகப்பெரிய குற்றம் செய்யப்பட்டுச்சு. இதை வந்து பொது சமூகம் அமைதியாக கடந்து போகுது. நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு, நாம் தமிழர் கட்சியை வந்து முடக்குவதற்கு, நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவதற்கு, நாம் தமிழர் கட்சிக்குள் சென்று முடிவதற்கு இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலை செஞ்சாங்க. இதுல செஞ்சதுல சுய விருப்பத்தின் பேர்ல ரொம்ப ஈடுபட்டது யாருன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய நேர்மை மிகு, உண்மை மிகு, நியாயமிகு, யோக்கியமிகு ஐயா வருண்குமார் அவர்கள். ஐயா வருண்குமார் வந்து ரொம்ப அப்படியே பேசுவார். அந்த வருண்குமார் அவர் விருப்பத்தின் பேர்ல அவர் கூடுதல் பங்கு இருக்கு.
அவர் வந்து அங்க காவல்துறை உயர் அதிகாரியா இருக்காரு. அவர் இருக்கிறப்பதான் இதெல்லாம் கொடுக்கப்படுது. இந்த ஒளிநாடக்கள் பகிரப்படுற பகிரப்படுறதை பார்த்துட்டு அவர் அப்படியே சிலாகிச்சு அப்படியே மனசுக்குள்ள பூரிச்சு அவர் ரசிக்கிறார். அவர் ட்விட்டர்ல பதிவு போடுறாரு. என்ன பதிவு போடுறாருன்னா, திணை விதைத்தவனுக்கு திணையா இருப்பான், வினை விதைத்தவன் வினையா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒளிநாடக்கள் வெளியான சமயத்துல அதை ரசித்தவர் இந்த வருண்குமார். அது மட்டும் இல்லாம இப்ப அண்ணன் சீமானவர்கள் பேசிய அந்த பேச்சை போட்டு தம்பி ஒருத்தர் வந்து சார் போஸ்ட் அப்படின்னு வருண்குமாருக்கு ட்விட்டர் தளத்துல டேக் பண்ண உடனே அவர் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, தமிழக மக்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். அதை சொல்றதுக்கு நீங்க யாருங்கய்யா? ஒரு அரசு துறை சேர்ந்த ஒரு ஊழியர், ஒரு அரசு ஊழியர், ஒரு அரசு பணியாளர் பொதுவான தளத்துல அரசியல் கருத்துக்களை பதிவு செய்ய முடியுமா? அதற்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு அரசு துறை சேர்ந்த பணியாளர், ஒரு அரசு ஊழியர் பொது தளத்துல சமூக சிக்கல் குறித்து பேச முடியுமா? தூத்துக்குடியில பதினஞ்சு பேர் கொலை செய்யப்பட்டது அநியாயம், அயோக்கியத்தனம், ஒரு மிகப்பெரிய அநீதி. அதை கண்டிச்சு எந்த அரசு ஊழியராவது கருத்து பதிவிட முடியுமா? அப்படி வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அரசு ஊழியர்கள் அரசியல் கருத்துக்களை பதிவிடக்கூடாதுங்கிறது எழுதப்படாத எழுதப்பட்ட விதி. அப்படி இருக்கப்ப இவர் ஒரு கட்சிக்கு எதிராக வெளிப்படையாக காழ்ப்புணர்ச்சி கொண்டு வருண்குமார் செயல்படுறார். அதுல வந்து ஒரு மானநஷ்ட வழக்கு போடுறாரா, ரெண்டு கோடி எட்டு. இதெல்லாம் எப்படி ஒரு அரசு ஊழியர் ஒரு கட்சி தலைவருக்கு எதிராக மானநஷ்ட வழக்கு போடுவதற்கான முகாந்திரம் இருக்குதா? சட்டப்பூர்வமான வாய்ப்பு இருக்கான்னா அதுக்கு இல்லை. ஆனா அதிகார திமிர் கொண்டு திமுக பின்புலத்துல இருக்கு, திமுகவை சேர்ந்த தலைவர் பெருமக்கள் பின்புலத்துல இருக்காங்க, நம்ம என்ன வேணாலும் ஆடுவோம் அப்படின்னு அதிகார திமிர்ல ஐயா வருண்குமார் ஆடுறாங்க. அதன் விளைவாக இந்த வேலையை, இந்த கீழ்த்தரமான வேலையை அவர் செய்தார். தப்பு யாரு பண்ணாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் இது வந்து அண்ணா மீது ஆன தயவு தாச்சரம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னேன். சர்வாதிகாரி இரும்பு கை மாயா மாயாவி ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவங்க என்ன பண்றாங்க? இது எல்லாத்தையும் கள்ள மானத்தோட ரசிக்கிறாங்களா? இல்ல கண்டும் காணாது இருக்காங்களா? இல்ல உத்தரவிட்டு இதே போல செய்யுன்னு சொல்றாங்களா? இது என்ன மாதிரி அரசு நடவடிக்கை? naam tamilar கட்சி இது போன்ற கீழ்த்தரமான அரசியலை ஒருபோதும் இல்லை. நாங்க வந்து என்ன விமர்சனம் பண்ணாலும், திமுக மீது என்ன விமர்சனத்தை வச்சாலும் ஒரு நாகரிக வரம்பு வச்சிருக்கோம், ஒரு எல்லை வச்சிருக்கோம். எங்கள் விமர்சனங்கள் அதை தாண்டி போகிறது இல்லை. திமுக மீது எவ்வளவு கோபம் இருந்தாலும், வெறி இருந்தாலும், வன்மம் இருந்தாலும் ஒரு நாளும் தயாளமா ராசாத்தியமா அவங்கள பத்தி நாங்கள் விமர்சிக்கிறது இல்லை, அதை நோக்கி நாங்கள் போறதில்லை. அதே போல அம்மா துர்கா அவர்கள் குறித்து நாங்கள் விமர்சிக்கிறது இல்லை. அதே போல கிருத்திகா உதயநிதி அவங்க குறித்து நாங்கள் விமர்சிக்கிறது இல்லை. அதே போல இன்பநிதி குறித்து விமர்சிக்கிறது இல்லை. இன்பநிதி நாளைக்கு வந்து திமுக தலைமை இருப்பாருன்னு திமுக தரப்புலேருந்து சொல்லப்படுவதால தான் அந்த இன்பநிதியை பத்தி பேச வேண்டியிருக்கக்கூடிய, மற்றபடி இன்பநிதியோட தனிப்பட்ட புகைப்படம் வந்தப்ப நாங்கள் அதை பத்தி பேசலையே, அது பேச தேவையில்லைன்னு நினைக்கிறோம். அப்ப எந்த நிலைமையிலையும் நாங்கள் அதெல்லாம் பேச மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு நாகரிக வரம்பு இருக்கு, எல்லை இருக்கு. நாங்கள் திமுக தலைவர் பெருமக்களோட குடும்பத்தை ஒரு நாளும் பேச மாட்டோம்.
தனிநபர் தாக்குதல், இந்த ஆபாச வசவு வசவு சொற்கள் கூடிய இந்த இழிவான அந்த அரசியல் நாங்கள் செய்ய மாட்டோம். ஆனா திமுக அவ்வளவு கீழ்த்தரமான அரசியல் பண்ணுது. அவதூறு பரப்புரையில கட்டவிழ்த்து வர்றது, வசவு சொற்களை பேசுறது, ஆச ஆபாசமா பேசுறது, எவ்வளவு கீழ்த்தரமா பேச முடியுமோ அப்படி பேசுறது, குடும்ப ரீதியா பேசுறது, எல்லா வேலையும் திமுக செய்யுது. அதுவும் திமுக வந்து மூன்றாம் தர நான்காம் தர இந்த உதிரிகள் இருப்பாங்கல்ல, உதிரிகள், அந்த உதிரிகளை வச்சு செய்ய வைக்குது. இந்த நான்காம் தர ஐந்தாம் தர பேர்வழிகள் திமுகவுக்காக என எழுதக்கூடிய பேசக்கூடிய கூலிப்படை இவங்களை வச்சு செய்யுது. முற்போக்கு, சமூக நீதி, ஜனநாயகம் இதெல்லாம் பேசுறாங்க. ஆனா செயல்பாடு வேற மாதிரி இருக்கு. naam tamilar கட்சி எந்தவித பின்புலமும் இல்லாத ஒரு ஒரு சாமானிய மக்களோட கட்சி, ஆம் ஆத்மி கட்சி அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் பேர் வச்சார், ஆம் ஆத்மி பார்ட்டி அப்படின்னு. ஆம் ஆத்மினா எளிய மக்களின் கட்சின்னு பொருள். உண்மையான எளிய மக்களின் கட்சி naam tamilar கட்சி தான். ஏன்னா யாருக்கும் இங்க பெரிய பணபலமோ அதிகார பின்பலமோ யாரு வந்து சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினரோட பையனோ பேரனோ பேத்தியோ இல்லை. எல்லாருமே சாமானிய வீட்டு பிள்ளைகள், நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க, நெசவாளர் வீட்டு பிள்ளைகள், விவசாய வீட்டு பிள்ளைகள், இப்படி சாதாரண பின்பலத்துல வாரந்தோறும் வேலைக்கு போயிட்டு வார இறுதியில கட்சி வேலை செய்யக்கூடிய பிள்ளைகள் தான். இப்படி எளிய மக்களின் அரசியல் அப்படின்னு naam tamilar கட்சி எழுந்து விடுது. எளிய மக்களின் உழைப்பால கட்டப்பட்டு விடுது. இந்த கட்சி இந்த பதினைந்து ஆண்டுகால பயணத்துல இந்த மண்ணுக்கு மக்களுக்காக அப்பழுக்கட்டு உழைக்கிறோம். இதுல எந்த இடத்துலயாவது இந்த மண்ணுக்கு மக்களுக்கு விரோதமான ஒரு திட்டத்தையோ ஒரு செயல்பாட்டையோ naam tamilar கட்சி ஆதரிச்சானா ஒரு நாளும் இல்லை. மக்கள் போராடுறப்ப, மக்கள் கஷ்டப்படுறப்ப மக்களோட களத்துல நிற்கிறோம். மக்கள் போராடுறப்ப கதிராமங்கலமா, நெடுவாசலா, பரந்தூரா, எட்டு வழிச்சாலையா எல்லா போராட்ட களத்துல நிற்கிறோம். அதே போல தானே புயலா, ஒக்கி புயலா, கஜா புயலா, நிவர் புயலா, எப்ப மக்கள் வந்து இந்த பேரிடரால துயரப்படுறாங்களோ அந்த காலகட்டங்களில் மக்களோட இன்னும் உதவி பண்றோம். அப்ப naam tamilar கட்சி வந்து ஜனநாயக பாதையில மக்களுக்காக உழைக்குங்கிற நல்ல நோக்கத்தோடு வந்து நிற்குது. ஆனா naam tamilar கட்சி ஒரு பாகம் பண்ணல. ஆனா திமுக இந்த மண்ணுக்கு மக்களுக்கு விரோதமான ஆயிரம் கொடும் பாதகங்களை விளைவிச்சிருக்கு. அதன் விளைவா தான் திமுக எதிர்க்கிறோம், திமுக அம்பலப்படுத்த துடிக்கிறோம். அப்படி திமுகவை கேள்வி கேட்பதால, விமர்சிப்பதால, திமுகவை வந்து மக்கள் மன்றத்தை தோலுரிப்பதால naam tamilar கட்சி மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு நேரடியா மோதாம, நேரடியா நெஞ்சில குத்தாம முதுகுல குத்துறாங்க. ஏன்னா naam tamilar கட்சியை பேசக்கூடாது, திமுகவோட தலைவர் பெருமக்கள் பேசாதீங்க. ஸ்டாலின் ஒருபோதும் அண்ணன் சீமான் அவர்கள் பேரை பேச மாட்டார், சொல்ல மாட்டார். ஏன்னா சொல்லிட்டா வந்து கட்சி வளர்ந்துரும், naam tamilar கட்சியா திமுகவான்னு வந்துடும், ஸ்டாலின் தான் சீமானான்னு வந்துடும், அதனால நான் சீமான்கிற பேரை சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்படியே அடம் பிடிக்கிறாங்க. ஆனா ரொம்ப நாள் அப்படி இருக்க முடியாது.
ரொம்ப நாள் அப்படி இருக்க முடியாது. கட்டாயம் ஒரு நாள் வரும், அண்ணன் சீமானவர்கள் பேரை ஐயா ஸ்டாலின் அவர்கள் விழித்து பதில் சொல்ல வேண்டிய நிலை வரும். அந்த நிலையை உருவாக்காம நாங்கள் ஓயப்படுறதில்லை. மற்றபடி இது போன்ற அவதூறுகளை புறந்தள்ளுறோம். ஏன்னா பொது வாழ்க்கை வந்துட்டோம்னா அடிப்படையான வளர்த்துக்க வேண்டிய குணம் வந்து சகிப்புத்தன்மை. கொடும் அடக்குமுறையோ கடும் அவதூறு பரப்புரையோ எதுவாகிலும் எதிர்கொள்ளணும். தலைவரோட கூட்டு தான் சத்தியம் எமக்கு சாட்சியாக இருக்கிறது, வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது, நாம் துணிந்து போராடுவோங்கிற தலைவரோட கூற்று தான் நம்மளை உளவியல் வலிமையை கொடுக்குது. அந்த அடிப்படையில் இது போன்ற அவதூறுகளை வந்து நம்ம புறந்தள்ளுறோம். நாம் தமிழர் கட்சி மக்கள் மன்றத்தில் நாளுக்கு நாள் செல்வாக்கை பெருக்கி கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் மத்தியில் நம்பிக்கை விதைகளை ஊன்றி கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் வரக்கூடிய காலங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கான காலம். திமுக என்ன இழிவான பரப்புரை செஞ்சாலும், என்ன இழிவான அரசியலை கையாண்டாலும், இது எல்லாத்தையும் முறியடித்து இந்த அவதூறு அழுக்காறுகளை உடைச்செறிந்து நாம் தமிழர் கட்சி வெல்லும்.